நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, இந்த நியூ இயர்ல நகை கடைக்கு போய் நகை வாங்க போன ஒரு பெண்மணிக்கு நடந்த சம்பவத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நடந்திருக்குங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு நகை கடைக்கு, அதுவும் அந்த நகை கடைக்கு வந்து அடிக்கடி போய் நகை வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு பெண்மணி வந்து புத்தாண்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சரி நம்ம புத்தாண்டு டைமாக இருக்குது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையில் இருக்க காசை வந்து வீணாக செலவு பண்ணாமல் அதுக்கான நகையை நம்ம வாங்கி வைப்போம். நகையோட விலை வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது, நம்ம இப்போவே வாங்கி வச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் அந்த கடையில் வந்து நகை வாங்க போயிருக்காங்க. ஸோ அப்படி போகும்போது இது புத்தாண்டு சீசன் அப்படிங்கிறதால வந்து நிறைய பேர் வந்து நகை வாங்க வந்திருக்காங்க. பெரிய பெரிய வசதி படைத்தவர்கள் எல்லாருமே வந்து நகை வாங்க வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து நல்ல ஆடம்பரமான உடை, அவங்க தோற்றத்தை பார்த்தாலே வந்து வசதியானவங்க மாதிரி தெரியுது. ஸோ இப்படி வந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடை ஊழியர்கள், அந்த கடையில் வந்து புதுசாக ஒருத்தர் வேலைக்கும் செஞ்சிருக்காரு. அந்த கடையில் பழைய ஊழியர்கள் நிறைய பேரும் இருக்கும் செய்றாங்க. இப்படி வரும்போது அந்த பெண்மணியை வந்து இப்படி பார்த்துக்கிட்டே வரும்போது புதுசாக சேர்ந்த ஒரு நபர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நகை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய டிசைன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி நம்ம வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த புதுசாக வேலைக்கு சேர்ந்த நபர்கிட்ட போய் நின்று அந்த பெண்மணி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் அந்த புதுசாக வேலைக்கு வந்த நபரை வந்து அவர் வந்து தோட்டத்தை பார்த்து இந்த பெண்மணி நகையாக வாங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்களை பார்க்கும்போது நல்ல டீசெண்டாக நல்ல அழகான ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அவங்கள பார்த்தாலே வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கிறதால மற்றவங்களுக்கு வந்து அவங்க நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. அவங்க அந்த நகையை கேட்டாலும் சிரிச்சு சிரிச்சு இது டிசைன் அப்படிமா, அந்த டிசைன் இப்படிமா அப்படின்னு சொல்லி நிறைய புதுசு புதுசாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. விதவிதமான டிசைன்ஸ் எடுத்து காட்டுறாரு. ஆனால் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி இருக்கிறாங்க, அவங்கள கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. ஒரு அட்லீஸ்ட் இவங்களை முடிச்சுட்டு வந்து உங்களை நான் கவனிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை கூட அவர் சொல்லவே இல்லை. அந்த ரெண்டு பெண்களும் வந்து அந்த டிசைன் இந்த டிசைன் நிறைய டிசைன் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கே இவர் வந்து பதில் சொல்லிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் சரி அப்படின்னு சொல்லி வெறுத்து போயிட்டு இந்த பையன் வந்து இந்த கடையில் புதுசாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பழைய கஸ்டமர்கிட்டயாவது நம்ம போய் அங்கங்கேயா இருக்கு டிசைன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாமே போகலான்னு போனப்போ தான் அவரும் அதே மாதிரியே வந்து இவரை ரெஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா இவருக்கு தெரியும் இந்த பெண்மணி நகை வாங்குவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் அதிகமான நகை வாங்க மாட்டாங்க, ஏதோ கொஞ்சமாக வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிறதால அவரும் வந்து அவங்கள மதிக்காம புதுசாக வரவங்க வந்து அதிகமாக வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து இவரும் வந்து அதாவது மற்றவங்கள பார்க்கும்போது தோற்றமும் அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய நிறைய அவங்க திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இவங்க வசதியான ஆட்கள், அவங்க யூஸ் பண்ணுற பிராண்டை நம்ம மொபைலை பார்க்கும்போது ஐஃபோன்லாம் வச்சிருக்காங்க, இவங்களாம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே வந்து பழைய அந்த கடையில் வேலை பார்க்குற பழைய ஊழியர் வந்து அவங்களுக்கே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது, அவங்களுக்கே எல்லா டிசைன் காட்டுறதும் இந்த பெண்மணியை வந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்த நபரும் கண்டுக்கல, ஏற்கனவே கடையில் இருக்கக்கூடிய அந்த ஊழியரும் வந்து அவங்கள கண்டுக்கல. ஸோ இப்படியே ரெண்டு பேருமே வந்து அந்த பெண்மணியை வந்து கண்டுக்காமல் இருக்கிறத வந்து கடையோட ஓனர் வந்து கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த பெண்மணி வெறுத்து போய் நம்ம நியூ இயருக்கு வந்து நகை வாங்கக்கூடாதுன்னு இருக்கு போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு கடையை விட்டு கிளம்ப போறாங்க. அவங்க கிளம்புற நேரத்துல தான் வந்து ஓனர் வந்து அம்மா ஒரு நிமிஷம் இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஒரு சேரை போட்டு உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சுட்டு அந்த கடையில் புதுசாக சேர்ந்த ஊழியரையும் அந்த பழசாக அந்த கடையில் சேர்ந்த ஊழியரையும் போட்டு வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் பேசும்போது அவர் கேட்குறாரு, நானும் இந்த அம்மா வந்த நேரத்துலேருந்து நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், இவங்களும் நகையை பார்க்கணும் பார்க்கணும் வராங்க, நீங்கள் ரெண்டு பேருமே நகையை காட்டலையே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த ஊழியர் வந்து, அதாவது புதுசாக சேர்ந்த ஊழியர் சொல்றாரு, இந்த பெண்மணியோட தோற்றம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, இவங்க வந்து அதிகமாக நகை வாங்க மாட்டாங்க, இவங்க ஏதோ பார்த்துட்டு தான் போவாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் காட்டலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ரெண்டாவது நீங்கள் ஏன் காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பழைய ஊழியர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் ஏன் காட்டலை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் இது நியூ இயர் டைம், நிறைய பேர் பெரிய பெரிய இடத்துல இருந்துலாம் வருவாங்க, ஸோ அவங்க வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அதனால தான் நான் அவங்களை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அந்த கடையில் வேலை பார்த்த இன்னொரு ஊழியர் வந்து அப்படி சொல்றாரு. சரி, இவங்க ரெண்டு பேர் சொன்னதை கேட்ட பிறகு அந்த ஊழியர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு காட்டிக்கிட்டே இருந்தீங்களே, அந்த ரெண்டு கஸ்டமரும் நம்ம கடையில் நகையே வாங்கலை, அவங்க வேற கடைக்கு போயிட்டாங்க, ஆனால் நம்ம கடையில தான் நகையே வாங்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் நம்ம கடையோட ரெகுலர் கஸ்டமர், இவங்க அதிகமாக வாங்குறாங்களோ கம்மியாக வாங்குறாங்களோ நம்ம கடையில தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்கல்ல, ஸோ இவங்களுக்கு தான் நீங்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ ஒருத்தவங்களுடைய தோற்றத்தை பார்த்து அவங்க வாங்குவாங்க வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கடையில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது. என்னுடைய கடைக்கு முதல்ல நீங்கள் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறது வந்து என்னுடைய கடைக்கு வரக்கூடிய ரெகுலர் கஸ்டமர். என் கடைக்கு வர்றவங்க யார் யார் அப்படியே பார்த்துட்டே வாங்க, யார் யார் நகை வாங்குறாங்க பாருங்க, அவங்க அதிகமாக வாங்குறாங்களோ கம்மியாக வாங்குறாங்களோ, ஆனால் என்னுடைய ரெகுலர் கஸ்டமர் தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். புதுசாக வராங்க, அவங்க பார்க்கறது பந்தாவாக இருக்கிறாங்க, கை காசு நிறைய வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு நீங்கள் பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எனக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய ரெகுலர் கஸ்டமர் தான், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதிர்ச்சிகரமான ஒரு ஷாக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஓனர் சொன்னதோடைய கருத்து, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.